வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சென்னையில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னையில் வழக்கமாக கிளம்ப வேண்டிய ரயில்கள் தான் கிளம்பும் இடத்திலிருந்து, அதாவது புறப்படும் இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். சென்னை சென்ட்ரலில் இருந்து நியூ டெல்லி வரைக்கும் செல்லக்கூடிய கிராண்ட் ட்ராக் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கான மாற்றத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்ப வேண்டிய ரயிலானது கொஞ்ச நாளைக்கு தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இப்போது மறு அறிவிப்பு வரும் வரை சென்னை எக்மோரிலிருந்து இந்த ரயிலானது புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. எக்மோரிலிருந்து எத்தனை மணிக்கு அப்படின்னா ஈவினிங் அஞ்சு நாற்பது மணிக்கு இந்த ரயிலானது புறப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் நம்ம சென்னை சென்ட்ரலில் போய் இந்த ட்ரெயினை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வேண்டாம். தாம்பரத்தில் ஏற்கனவே இயங்கிட்டு இருந்தது, அதனால் தாம்பரத்துக்கா அப்படின்னு எண்ணம் வேண்டாம். வழக்கமான நேரம் ஐந்து நாற்பது மணிக்கு ஈவினிங் சென்னை சென்ட்ரலுக்கு பதிலாக எக்மோரிலிருந்து இந்த ரயிலானது கிளம்பும். அதே மாதிரி சென்னையிலிருந்து காரைக்கால் வரை இயங்கி கொண்டிருந்த தினசரி ரயிலானது மறு அறிவிப்பு வரும் வரை சென்னை எக்மோரிலிருந்து கிளம்பாது. அதற்கு பதிலாக தாம்பரத்திலிருந்து புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. தாம்பரத்திலிருந்து எப்போ புறப்படும் அப்படின்னா நைட்டு ஒன்பது முப்பது மணிக்கு புறப்படும். இந்த முன்னாடி சொன்ன டெல்லி ரயிலும் சரி, இந்த காரைக்கால் ரயிலும் சரி, ரிட்டர்ன் வரும்போதும் எக்மோருக்கு போகாது, தாம்பரம் வரைக்கும் தான் வரும். இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, மங்களூருக்கு எத்தனையோ ட்ரெயின்கள் சென்னை சென்ட்ரலில் இருந்து செல்கிறது. ஆனால் ஒரே ஒரு ரயில் மட்டும் சென்னை எக்மோரில் இருந்து இரவு கிளம்பும். அந்த ரயிலானது திருச்சி வழியாக அங்கே இருந்து ஈரோடு போய் ஈரோட்டிலிருந்து கோயம்புத்தூர் வழியாக அஸ் யூஸ்வல் ரூட்டில் போகும். அந்த ரயிலும் மறு அறிவிப்பு வரும் வரை தாம்பரத்திலிருந்து புறப்படும். இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்துக்கு புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் இந்த ட்ரெயினெல்லாம் பிடிக்க நம்ம எக்மோரில் போயிடலாம் அப்படின்னு வழக்கமான அட்டவணைப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா எக்மோரில் இந்த ட்ரெயினுக்கான ஆப்ரேஷன் அப்படிங்கிறது மறு அறிவிப்பு வரும் வரை, என்னைக்கு அப்படின்னு சொல்லலை, மறு அறிவிப்பு வரும் வரை இருக்காது அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறதுனால தாம்பரத்துக்கு தான் நம்ம வந்து ஆகணும். காரைக்கால் ரயிலும் மங்களூர் ரயிலும் தாம்பரத்திலிருந்து புறப்படும், ரிட்டர்ன் தாம்பரம் வரைக்கும் தான் வரும். அங்கிருந்து நம்ம எக்மோருக்கு மாறி போய்க்கணும், இல்லை மற்ற இடங்களுக்கு மாறி போய்க்கணும். ஆனால் ஜிடி எக்ஸ்பிரஸ் மட்டும் எக்மோரிலிருந்து புறப்படும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.